சனி பகவான் குருவினுடைய வீட்டுல ஒரு நீர் ராசியில போய் சஞ்சாரிக்கிறது ரிஷபத்திற்கு ஒரு குதூகலமான வாழ்க்கையை இந்த சனி பெயர்ச்சி அமைத்து கொடுக்கும். இந்த ராசி மேல சனி பார்க்கும்போது, மனசு மேல சனி பார்க்கும்போது, ஆள் மனதிலே புதைந்து கிடந்த கவலைகள், ஆள் மனதிலே புதைந்து கிடந்த ஒரு ஏக்கங்கள், இது எல்லாத்தையும் வெளியில உடைச்சிட்டு வந்துடும். அடுத்தவர்களுக்கு லாபத்துக்காக அடிபணிந்து பணிபுரிந்த உங்களுக்கு உங்களுடைய லாபத்திற்கு என்ன வழி என்று காட்டுவார் சனி பகவான். எதெல்லாம் தேவையில்லாத ஆணியோ அதை பூரா புடுங்கி எரிஞ்சிருவீங்க. அந்த வேலையை சனி பகவான் கனகச்சிதமாக உங்களுக்கு செய்து விடுவார். லாபம் என்பது பணத்தால் வருவது மட்டுமல்ல, உங்களுடைய அனுபவத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்களை சனி பகவான் கொடுப்பதற்கு தயங்கவே மாட்டார்.
அனுபவத்தால்
சின்ன பண்ணமா செதறி கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அத்தனையும் ஒருங்கிணைத்து என்னால ஒருங்கிணைப்பு ஏற்பட்டது என்று மாறுதட்டக்கூடிய ஒரு ஒரு உயர்வு ரிஷபராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு நிச்சயம் உண்டு. மக்கள் செல்வாக்கு வேணும். அந்த மக்கள் செல்வாக்கை பயன்படுத்தி மக்களுக்கு மகத்தான சேவைகளை செய்து ஒரு மாபெரும் தலைவனாக நீங்கள் ஜொலிப்பதற்கு உங்கள் ஜாதகத்திலே சனி பகவான் எங்க இருக்கிறாரோ அதை வைத்துத்தான் ரிஷபத்திற்கு மேன்மை. தாராளமா போலாம். காசிக்கு போகணும்னு நினைக்கிறேன் போலாம், ராமேஸ்வரத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன் போலாம். காசி ராமேஸ்வரங்களில் போய் ஒரு நாள் தங்கி இருந்து சேவைகள் செய்யணும்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம் சார்.
ஸ்திர ராசியில் முதலாவது ராசியும் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ராசியும் ரிஷி மூலத்தையும் நதி மூலத்தையும் அறிய துடித்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது, அவர்களுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
நிச்சயமா சுக்கிர பகவானை அம்சமாக பெற்ற ரிஷபராசிக்காரர்கள் அதே நேரத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சியை பார்க்கும்போது உங்கள் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ராசியின் மேலே உச்சம் பெற்ற சந்திரனை சனி பகவான் பார்க்கிறார். ஸோ ராசியாதிபதி சுக்கிர பகவானை சனி பார்த்தால் அது ஒரு விதமான சுகபோகமான அனுபவம். சந்திரனை சனி பகவான் பார்த்தால் அதுல சில நிறைய அனுபவங்களை இந்த சனி பகவான் கற்றுக் கொடுப்பார். அதே நேரத்துல சர்வ வல்லமையா சொல்ல போனா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மூன்றாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி பதினைந்து குரோதி வருடத்திலே இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணிக்கு சனிக்கிழமை என்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு, இந்த ராசிக்கு லாபஸ்தானம் என்ற இடத்துல சஞ்சாரம் பண்றார்.
பதினோராம் இடத்து.
பதினோராம் இடத்துல எப்படி பாருங்க, இந்த ராசிக்கு ஒன்பது பத்துக்குடைய ஒரு கிரகம். ஒன்பதாம் இடம் நிறைய புகழ், பாக்கியம், செல்வம், அந்தஸ்து, கௌரவம். பத்தாம் இடம் தொழிலில் அப்படியே மேன்மை வர்றது, அழகுற ஜொலிப்பது.
ஓகே,
இதுக்கு காரக கிரகம் இவங்களுக்கு சனி பகவான். அப்ப இந்த சனி பகவான் ஒரு லாப வீட்டுல, குரு பகவானுடைய வீட்டுல, ரிஷபத்திற்கு தேவகுருவினுடைய வீடு பகை என்று சொன்னாலும் கூட அசுரகுரு என்ற சுக்கராச்சாரியாருக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு பகையாளி என்று சொன்னாலும் கூட சனி பகவான் குருவினுடைய வீட்டில் ஒரு நீர் ராசியில போய் சஞ்சாரிக்கிறது ரிஷபத்திற்கு ஒரு குதூகலமான வாழ்க்கையை இந்த சனி பெயர்ச்சி அமைத்து கொடுக்கும்.
சுக்கிரன் அங்க உச்சம் அடைகிறத கூட நம்ம இதுவாக எடுத்துக்கலாமா.
ஆமா, அந்த வீட்டுல வந்து ஒரு சுக்கிரன் இவர்களுடைய ராசியாதிபதி உச்சம் பெற்றவனுடைய வீட்டிலையும் சஞ்சாரம் செய்வது ஒரு பெரிய பலம்தான். ஆனாலும் சில உங்கள்கிட்ட நிறைய அந்த குவாலிட்டி இருக்கு, அதுல ஒரு எதிர்மறையான குவாலிட்டியை இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுப்பார்.
இவர்
நம்பிக்கை வைத்தவர்கள் மேலே அவநம்பிக்கையை ஏற்படுத்துவார். அது காரணம், நீங்க அவநம்பிக்கை வைக்க மாட்டீங்க, உங்களுடைய நம்பிக்கை இந்த இடத்துல பொய்த்து போகும். நீங்க யாரை நம்புனீங்களோ, யாரை உண்மையா இருப்பான்னு நினைச்சீங்களோ, யாரு உண்மையாக இருப்பார்கள் என்று ஆணோ பெண்ணோ நினைத்தீர்களோ, உங்கள் ராசியை சனி பார்க்கும்போது அடப்பாவி இவனா இவரா இவளா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்விக்குறியை தொடுக்கக்கூடிய ஒரு கேள்வியை உங்க மனசுல சனி வந்தோடனே பளிச்சுன்னு கேட்க வைப்பார்.
ம் ம் ஓகே,
அப்ப இந்த ராசி மேல சனி பார்க்கும்போது, மனசு மேல சனி பார்க்கும்போது, ஆள் மனதிலே புதைந்து கிடந்த கவலைகள், ஆள் மனதிலே புதைந்து கிடந்த ஒரு ஏக்கங்கள், இது எல்லாத்தையும் வெளியில உடைச்சிட்டு வந்துடும்.
பதில் கிடைச்சிரும்,
பதில் கிடைச்சிரும். சொல்லவே முடியாது. எதிர்பதத்துல இருக்கிறவங்க சங்கடப்படுவாங்களோ, கேட்டுட்டா மன கஷ்டமாயிடுமோ, கேட்டுட்டா அந்த நட்பு முறிந்து விடுமோ, கேட்டுட்டா அந்த உறவு விட்டுட்டு போயிடுமோ, கேட்டுட்டா அந்த வாழ்க்கையை நான் இழந்துருவனோ, கேட்டுட்டா நடுத்தருவுக்கு வந்துருவனோ, இதை விட்டா எனக்கு வேற வழி இல்லையே அப்படின்னு நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருந்த ரிஷபராசி கூட கேட்டால் என்ன தப்பு, நான் கேட்பேன், கேட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோதைரியத்தை சனி பகவான் உங்களுக்கு லாபத்திலே உட்காரும்போது கொடுப்பார்.
அந்த மனோ தைரியம் கிடைக்கும்.
அடுத்தவர்களுக்கு லாபத்துக்காக அடிபணிந்து பணிபுரிந்த உங்களுக்கு உங்களுடைய லாபத்திற்கு என்ன வழி என்று காட்டுவார் சனி பகவான். உங்களுடைய லாபத்தை அப்படியே மேல கொண்டு வர்றார். நீங்க லாபம் அடைகிறதுக்கு என்ன விஷயமோ அதை கலைந்து விடுவார் சனி பகவான்.
ஓகே.
அதனாலதான் உங்களுக்கு நெல் எது களை எதுன்னு தெரியாம இருந்திருக்கும். அந்த சுத்தமான அந்த அந்த நெற்பயிர் களைகள் வளர்ந்து அது டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
இப்ப என்ன பண்ணுவீங்க, களை எடுத்துருவீங்க. எதெல்லாம் தேவையில்லாத ஆணியோ அதை பூரா புடுங்கி எரிஞ்சிருவீங்க. அந்த வேலையை சனி பகவான் கனகச்சிதமாக உங்களுக்கு செய்து விடுவார். இது பெரிய லாபம் தானே.
ஓகே, கண்டிப்பாக
லாபம் என்பது பணத்தால் வருவது மட்டுமல்ல, உங்களுடைய அனுபவத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்களை சனி பகவான் கொடுப்பதற்கு தயங்கவே மாட்டார்.
அனுபவத்தால்.
பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது அவ்வளவு நன்மைகளை இந்த ராசிக்கு தேடித்தரும்.
ஓகே. பொதுவாகவே ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னா சினிமா மற்றும் யூடியூப்ல வேலை செய்கிறவங்க, இந்த கலை சார்ந்த விஷயங்கள் வந்து எப்படியாவது அவங்களுக்குள்ள இருக்கும், அது சார்ந்த வேலைகள்லையும் இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. அவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது?
அருமை. அதாவது கலை சார்ந்த வேலைகளில் இருப்பார்கள்.
ஆ
அந்த கலை சார்ந்த வேலைகளில் இருக்கிறவங்க மேல இன்னொருத்தன் ஏறி ஆஹ் பேர் வாங்கிட்டு இருப்பாங்க.
ஓகே
இவங்களை போட்டு கீழே மிதிச்சு ஒருத்தர் மேல வந்து கதை இவருதான் இருக்கான், காரணகர்த்தா அவராயிருவாரு.
ஓகே.
அதே போல இவர் செய்த வேலைக்கு அவர் அவார்டு வாங்கிட்டு போயிருப்பார். இவர் ஒரு சைடில் ஒரு கேமராமேனா, ஒரு ஒளிப்பதிவாளர், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மூலையில இருந்து கொண்டு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கலைகளிலே ஜொலிக்கக்கூடிய வாய்ப்பை எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனையும் ஓவர்லுக் பண்ணி அழகா சனி பகவான் கூட்டிக் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல கனகச்சிதமாக உங்களை சேர்த்து விடுவார்.
இதுவரையும் நான் ஒரு நல்ல ஒரு குணச்சித்திர நடிகர், நடிகை, நல்ல என்கிட்ட ஆற்றல் இருக்கு, நடனம் இருக்கு, தெளிவு இருக்கு, நாணயம் இருக்கு, உண்மை இருக்கு, உழைப்பு இருக்கு, உயர்வு மட்டும் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உயர்வை சனி பகவான் நிச்சயம் கொடுத்தே தீருவார். ரிஷபத்திற்கு பொது மேடையிலே பொது வாழ்க்கையிலே ஜொலிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை சனி பகவான் கொடுக்க இருக்கிறார்.
பெண்களுக்கு சார், கலை கலைத்துவம் மிக்க பெண்கள் தான் ரிஷபராசியில் இருப்பாங்க. இவங்க ரொம்ப குடும்பத்திலையும் அவர்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
சனி பகவான் பொறுப்புகளை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இறக்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். சார், எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு பார்க்குறேன். காலையிலிருந்து சாயந்தரம் வரையும் கணவன், குழந்தை, தொழில், வேலை அத்துணையும் தலையிட்டு என்னை நானே மெருகேற்றி கொண்டு நிறைய உடல் உபாதைகள்ல, நிறைய மன அழுத்தங்கள்ல இருக்கேன். என் பாரத்தை யார்ட்டையாவது இறக்கி வைக்க முடியாதா? என் கஷ்டத்தை யார்ட்டையாவது சொல்ல முடியாதா? என் வேலையில யாராவது பங்கு பெற மாட்டார்களா என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி பெண்களுக்கு தோள் கொடுக்க உற்ற தோழனாக உங்கள் கணவனோ, உங்களுடைய குழந்தைகளோ, உங்களுடைய நண்பர்களோ உங்களுக்கு வருவார்கள். உங்களுடைய பாரத்தை நீங்க இறக்கி வைப்பீங்க. கஷ்டத்தை சொல்லி அழுகிறதுக்கு ஆறுதலான தோள் கிடைக்கும். உங்கள் அப்பா அம்மா பூர்வீக சொத்துல ஏதோ கொஞ்சம் காசையாவது கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நீண்ட நாட்களாக எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, அண்ணன் தம்பி சப்போர்ட் இல்லை, மாமா என்கிட்ட பகையாயிட்டாரு, அண்ணன் பகையாயிட்டாரு, நான் வந்து வேலை பார்த்த இடத்துல எனக்கு வர வேண்டிய வரவுகள் சரியா வரல, ஏதோ என்னை பத்தி தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க, தப்பா போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த சனி பகவான் மாற்றி அமைத்து உங்களை வெற்றி பெறச் செய்வார்.
கடன் மற்றும் நோயில எந்த மாதிரி விஷயங்கள்ல ரிஷபராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சியில கவனமாக இருக்கணும்?
ரிஷபராசி அழகு பொருட்களை அதிகாரத்தோடு வாங்கக்கூடிய ஒரு ராசி. அந்த வீட்டுக்குள்ள போனா அப்படியே இந்த பொருள் எங்க வாங்குனீங்க, இது எந்த கோலம் எங்க எப்படி போட்டீங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருள்லாம் நீங்க எங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டு அடுத்தவர்கள் அந்த அட்ரஸை குறித்துட்டு போய் அதை தேடி அலையக்கூடிய அளவுக்கு கலைநுட்பமான பொருள்களை சேகரிக்கக்கூடிய ஒரு ராசி.
சேகரிக்கக்கூடியவங்க.
அப்படி நான் ஒரு டிவி வாங்குறேன் சார், நான் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறேன், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உபயோகப்படக்கூடிய பொருள்களை எல்லாம் நான் மாற்றி அமைக்க போறேன். மின்சாதன பொருள்களால் ஆதாயம் பெறப்போவீர்கள். வீட்டுக்கு வர்ணம் பூசுறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை சிறு சிறு கடன்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த வீடும் அந்த வீட்டினுடைய பொருள்களும் உங்களை அலங்கரித்து அந்த கடனை அடைப்பதற்கான மனநிலையை அந்த பொருட்களே உங்களுக்கு தேடி கொடுக்கும். ஆக நீங்கள் இருக்கும் இடம் அழகாக போகிறது, நீங்கள் இருக்கும் இடம் வசீகரமாக போகிறது. உங்களை மற்றவர்கள் பார்த்து இதன் போல் வாழ வேண்டும் என்று ஏங்கக்கூடிய காலம் உங்களுக்கு சனி பகவான் கொண்டு வந்து சேர்ப்பார்.
அப்புறம் வெளிநாடு வாழ் இளைஞர்களுக்கு, இந்த ரிஷபராசியில் இருக்க வெளிநாடு வாழ் இளைஞர்களுக்கு, இல்லை வேலை தேடி கொண்டு இருக்கக்கூடிய வெளிநாட்டிற்கு செல்வதற்காக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான இருக்க போகுது இந்த சனி பெயர்ச்சி?
நல்லது நல்லது. பொதுவாகவே வந்து சார் ஒரு ஒன்பதாம் இடம் அப்படி ஒரு நகர்ந்து போனா தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒன்பது குதிய ஒன்பது குடைய ஒன்பது குடைய அதிபதி ஒரு நகர்ந்து போனால்தான் மாற்றம் கிடைக்கும். அதுலயும் ரிஷபத்திற்கு அவரே தொழில் கிரகமா வந்துட்டார் இல்லையா?
கண்டிப்பாக
அப்ப வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுக்கு நான் ஒரு ஏஜென்சிட்ட பணம் கொடுத்துட்டு போக முடியாம தவித்துக்கிட்டு இருக்கேன், அல்லது பாஸ்போர்ட்ல எனக்கு பிரச்சனை இருக்கு, அங்கே உள்ள விசாவில் பிரச்சனை இருக்கு, அங்கே உள்ள கம்பெனில எனக்கு பிரச்சனை இருந்தது, அதையெல்லாம் கூட மாற்றி அமைத்து இந்த வருடம் உழைப்புக்கு தகுந்த ஆதாயத்தை உயர்வை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் சர்வ நிச்சயமாக கொடுப்பார்.
இப்போ வந்து காதலுக்கே பேர் போனவங்க வந்து ரிஷபராசிக்காரங்கன்னு சொல்லலாம். அவர்களுக்கு காதல் திருமணம் இந்த சனி பெயர்ச்சியில நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
காதலுக்கே பெயர் போன அந்த ரிஷப ராசிக்கு காதலை வெளிப்படுத்தும் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார்.
ஓகே.
ஏன்னு சொன்னா ஐந்தாம் இடத்துலதான் காதல் உற்பத்தி ஆகுமா, அஞ்சாம் இடத்துலதான் மனசுக்கு ஐந்தாம் இடம். அது என்ன சொல்லுமா, அப்படியே அந்த ரசனை, அன்பு, ஏக்கம் அத்துணையும் அந்த ஐந்தாம் இடம் சொல்லுமா.
ம்.
அதுக்கு பேர் பூர்வ புண்ணிய பந்தம்னு சொல்றாங்க.
ஓகே.
குழந்தை பாக்கியமும் அந்த இடத்த சொல்றாங்க. அப்ப இந்த ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிற சனி பகவான் தனது ஏழாவது பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் காதல் திருமணங்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கைகூடும்.
ஓகே.
நிறைய தடைப்பட்ட காரியங்கள் இவர்களுக்கு திருமண வரை வந்த காரியங்கள் இவர்களுக்கு ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. அதுலயும் உங்களுக்கு குரு கூட இந்த வருடம் கொஞ்சம் சாதகமா இருக்க போறாரு.
ம் ம்
அப்போ உங்களுக்கு கல்யாணம் கனகச்சிதமாக நடக்கும். நம்பியவர்கள் உங்களுக்கு இதுவரை செய்த துரோகத்திலிருந்து மீண்டு விடுவீர்கள். ஏற்கனவே திருமணம் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் பிரச்சனைகளா இருக்கேன், குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொன்னா ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நல்ல மருத்துவர்களையும் நல்ல மருத்துவ உதவிகளையும் நல்ல மருந்துகளையும் உங்களுக்கு சரியான இடத்தை தெரியப்படுத்தி அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார்.
கிடைக்க போகுது.
சனி பார்த்த இடம் பால்பட்டு போகுமே, அது எப்படி எனக்கு சனி வந்து அஞ்சாம் இடத்தை பார்த்தா குழந்தைய கொடுக்கும் அப்படின்னு கேட்க தோன்றும். ஆனால் ரிஷப ராசிக்கு பாக்கிய தொழில் ஸ்தானாதிபதி லாபத்திலே இருந்து பார்ப்பதால் சனி பகவான் எந்த நிலையிலிருந்து அந்த இடத்தை பார்க்கிறாருங்கிறதான் கவனம், எந்த வீட்டில இருந்து பார்க்கிறாருங்கிறதான் கவனம்.
ஓகே. எந்த ஸ்தானத்துல இருந்து பார்க்குறாரு?
அப்ப அந்த இடத்துல இருந்து பார்க்கறதுனால சில வாய்ப்புகள்லாம் உண்டாகும் உங்களுக்கு. பூர்வ புண்ணியத்துல ரொம்ப நாளா இருக்கக்கூடிய வழக்கு பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும். பூர்வ புண்ணியத்துல ஒரு கோவில் கட்டணும் சார்.
ம்.
வயதானவர்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கோவிலுக்கு தீர்த்த யாத்திரை போக வேண்டிய எண்ணம் இருக்கு, போலாமா? தாராளமா போலாம். காசிக்கு போகணும்னு நினைக்கிறேன், போலாம். ராமேஸ்வரத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், போலாம். காசி ராமேஸ்வரங்களில் போய் ஒரு நாள் தங்கி இருந்து சேவைகள் செய்யணும்னு நினைக்கிறேன், தாராளமா போலாம். முக்தியை பற்றிய சிந்தனையும் முதுமையில் தனிமை காண்பவர்களை இனிமை காண்ப வைப்பதும் ரிஷபராசிக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் என்றே இருக்கிறது.
ஓகே. ரிஷபராசியில இருக்க தொழிலதிபர்களுக்கு பண வரவுகள்லாம் சனி பெயர்ச்சினால எப்படி இருக்க போகுது?
நிறைய உறவுகள் தொழிலதிபர்களாக ஆக வேண்டும் என்பவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான காலம் என்று சொல்லலாம். நான் ஒரு சின்ன தொழில் செய்கிறேன் சார், எனக்கு ரொம்ப நாளாக உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கேன், ஆதாயமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படியே அந்த தொழிலில் நல்ல உயர்வு கிடைக்கும்.
ம்.
நான் ரொம்ப நாளாக ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், தனியாக வந்து அந்த தொழிலை செய்யலாமான்னு நினைக்கிறேன், தாராளமாக செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் தொழிலுக்காக சில கடன்கள்லாம் பட்டு அபிவிருத்தி பண்ணலாமான்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் அந்த கடன் பட்டு அதை செய்கிறது சரிதானா அப்படின்னு யோசித்தா சரியான வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்து ஒரு மக்கள் தொடர்பையும் ஒரு சேவை ஆட்களையும் ஒரு தொழிலாளர்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி அந்த உழைப்பை மெருகேற்றி ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் என்றே லாபத்தில் சனி அமர்வதால் சொல்லலாம் ரிஷபராசிக்கு.
ஓகே.
பணவரவு என்பது வந்து கொண்டே இருக்கும். பணவரவு என்பது தடைகள் பட்டாலும் கூட தாமதங்கள் பட்டாலும் கூட சேர வேண்டியதை கனகச்சிதமாக சனி பகவான் சேர்த்து விடுவார். பணத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு நிலையை ரிஷபராசிக்காரர்கள் இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு, இது பெயர்ச்சி என்பது ரெண்டரை வருஷம் இருக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி.
ம் ம்.
ஒரு சில வருடங்கள்ல கம்மியா இருக்கும். இந்த ரெண்டே கால் வருடம் இந்த பெயர்ச்சி இருக்க போகுது. ஆகையினால இது வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான காலம் என்றே சொல்லலாம்.
Okay sir. Okay. தமிழகத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் அரசியல் தலைவர்கள் அதிகமாக இருக்காங்க. அவர்களுக்கு அரசியல் வாழ்க்கை இந்த சனி பெயர்ச்சினால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது?
சின்னாபண்ணமா செதறி கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அத்தனையும் ஒருங்கிணைத்து என்னால் ஒருங்கிணைப்பு ஏற்பட்டது என்று மாறுதட்டக்கூடிய ஒரு ஒரு உயர்வு ரிஷபராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு நிச்சயம் உண்டு.
ம்
எங்கெங்கோ ஏதோ ஒரு மூலையிலே அடிமட்ட தொண்டன் ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த இணைப்பு ஏற்பட்டு விடாதா, இந்த காலம் ஜொலித்து விடாதா, இந்த வெற்றி ஏற்பட்டு விடாதா, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மத்தியில் ஆள்பவர்களாக இருந்தாலும் சரி, மாநிலத்தில் ஆள்பவர்களாக இருந்தாலும் சரி, சிதறுண்டு கிடக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த ரிஷபராசிக்காரர்கள் பிறந்த அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். அரசியலுக்கே மக்கள் தொடர்புக்கே காரக கர்த்தாவான சனி பகவான்.
சுக்கிரன் ஓகே
சனி பகவான் ஒரு ஜாதகத்திலே வலுவில்லை என்றால் மக்கள் மத்தியிலே மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. மக்கள் செல்வாக்கு வேணும். அந்த மக்கள் செல்வாக்கை பயன்படுத்தி மக்களுக்கு மகத்தான சேவைகளை செய்து ஒரு மாபெரும் தலைவனாக நீங்கள் ஜொலிப்பதற்கு உங்கள் ஜாதகத்திலே சனி பகவான் எங்கு இருக்கிறாரோ அதை வைத்துத்தான் ரிஷபத்திற்கு மேன்மை. அப்படி ஒரு தலைவனை இந்த காலகட்டத்திற்கு அறிமுகப்படுத்துவார். அறிமுகமான தலைவனை உயர்த்தி காட்டுவார் சனி பகவான்.
ஓகே. இது ரிஷப ராசியில் இருக்க தலைவர்களுக்கு
பொன்னான காலம் என்று சொல்லலாம்.
ஓகே
தலைவர்களால் மக்களுக்கும் பொன்னான காலம் என்று சொல்லலாம். நம்புற மாதிரி இல்லை, இல்ல நம்பித்தான் ஆகணும்.
ஓகே நல்ல நல்லது. அரசியலில் எல்லாத்தையும் நம்பி தானே ஆகணும். சார், இப்போ பொதுவாகவே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், மாணவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே பொதுவான என்டையர் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்கும் ஒரு பொதுவான பரிகாரம்னா என்ன சொல்லுவீங்க?
ரைட். அதுக்கு முன்னாடி பொதுவா அதுக்கு முன்னதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய அம்சம் நல்ல உடல் தெளிவு மனத்தெளிவை கொடுக்க போகுது.
ஓகே
உங்களுக்கு லாபத்துல இருந்து ராசியை பார்த்துட்டாலும் கூட உங்களுக்கு வந்து ஒரு குருவோட வீட்டில் நின்று பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து அது ஒரு நீர் ராசியிலிருந்து சனி பகவான் பார்வைப்படுறதுனால ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் உங்களை சுற்றி நிறைய நடக்க போகுது.
ஓகே ஓகே
ஒரு கல்வியில் நான் என் குழந்தை நல்லா இருக்கு, குழந்தைக்கு சரியான ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருச்சு, கல்யாண வயதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கல்யாணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது, ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், குழப்பமான சூழ்நிலையில இருக்கு, சேர்ந்து வாழ்வாங்களான்னு தெரியல, புத்திர பேரு கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு கவலைப்பட்ட பெற்றோர்களுக்கெல்லாம் ஆறுதலான செய்திகள் கிடைக்க இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதர வழியில் இருக்கக்கூடிய பிணக்குகள் எல்லாம் நீங்குவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. சகோதர முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கு நல்ல யோகம் இருக்கு. வீடு கட்டிக்கிட்டு இருந்தேன், பாதியில தடைபட்டு இருந்தது, கீழ் வீட்டுக்கு மேல் வீட்டு எழுப்ப வேண்டும் என்ற நிலை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, வீட்டை பராமரிக்க வேண்டும் என்ற நிலையில இருப்பவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியத்தில் தடை இருப்பவர்களுக்கு குழந்தைகளால் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. தீராத கடனில் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கடனில் இருந்து வெளிவரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அந்த திருமணத்திற்கான சூழ்நிலைகளை அமைத்து அதனால் பட்ட கடன்களில் இருந்து வெளிவருவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. எதிர்பாராத மரண பயமும் தீராத நோயினால் அவஸ் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கும், தீராத நோயினால் துடித்து கொண்டிருந்தவர்களுக்கும் அந்த துடிப்பில் இருந்து வெளியிலே வந்து நோயிலிருந்து நல்ல நிவர்த்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தந்தை தந்தை வழி சொத்துக்களால் ஆதாயங்கள் பெறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. தொழிலில் ஷேர் மார்க்கெட்டு, பங்கு வர்த்தக தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு, விவசாயத்தில் நல்ல விவசாய நிலம் வைத்து அதை பராமரிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு, போர் போட வேண்டும், போட்ட கிணற்று கிணறு போர் போட வேண்டும், அதுல தண்ணி நல்லா வரணும், கிணத்துல தண்ணி நல்லா வரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு விவசாயங்கள் சொல்லிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்தில் இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதங்கள் நிறைந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சாதகமா இருக்கு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் பாதகமாக இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, சனி பகவானுடைய பார்வை பலன் ராசி மேல படுறதுனாலையும், ராசிக்கு ஐந்தாம் இடம்ங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் படுறதுனாலையும், ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல சனி பகவானுடைய பத்தாவது பார்வை படுறதுனால இந்த வார்த்தைகள்னால எனக்கு நல்லது நடந்துருச்சுன்னு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, நடக்காம போயிடும்.
திருஷ்டி அதிகமாக இருக்கும்.
அதிகமா பாதிப்படைவீர்கள். சனி பார்வையால், சனி பகவானுடைய குரூர பார்வையால் நன்மைகள் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு எனக்கு இது நடக்க போது, எனக்கு இது நடந்துருச்சு, இதுக்கு நான் திட்டமிட்டிருக்கேன்னு நீங்க வெளியில சொன்னீங்கன்னா நடக்காம போயிடும். எனவே ரிஷபராசியில் பிறந்தவர்கள் மனதிற்கு என்ன வேலை என்று கடந்து விட்டு மனதிற்குள்ளாகவே எல்லா திட்டங்களையும் தீட்டி காய் நகர்த்தி வந்தால் சர்வ நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள்.
இது இந்த திருஷ்டி போக்குறதுக்கு ஏதாவது பரிகாரம்?
திருஷ்டி, அதே போல தடைகள் எல்லாத்துக்கும் நீக்குவதற்கு ஒரு அற்புத வழிபாடு நான் ரிஷபராசிக்கு இந்த சனி பயிற்சியில சொல்ல இருக்கேன்.
ஆ ஓகே.
இந்த ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய அம்சத்தை நம்ம என்ன சொல்றோம்? மகாலட்சுமி தேவி அப்படின்னு சொல்றோம்.
ஓகே.
மகாலட்சுமினா என்ன? வைணவம் சம்பந்தப்பட்ட ஒரு ஸ்தலம். இவர்கள் ராசிக்கு தனாதிபதி, காசு வரணும்ல, காசு நிலைக்கணும், அது வந்தா தான் இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேறும்.
ஆமாம்
அப்ப ரெண்டாம் இடத்து புதன் யாரை சொல்றோம்? மகாவிஷ்ணுவை சொல்றோம், அந்த மாயவனை சொல்றோம், அந்த திருமாலை சொல்றோம், அந்த பெருமாளை சொல்றோம். அவரே உங்களுக்கு பூர்வ புண்ணிய பாக்கியாதிபதியா வர்றதுனால இந்த வருடம் சனி பகவான் குருவினுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால குருமார்கள் திவ்ய தேசத்துல பெரும்பான்மையா பாருங்க, பெருமாளுக்கும் தாயாருக்கும் அடுத்த நிலையாக போற்றி பாராட்டக்கூடிய தெய்வங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஆழ்வார்கள் தான்.
ஆமாம்.
ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட ஸ்தலங்களே திவ்ய தேசங்களாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வைணவ ஸ்தலங்கள்ல ஒரு குடும்பமாக தாயாருக்கு அடுத்த நிலையிலே அந்த பாடல் பெற்ற அந்த ஆழ்வார்களைத்தான் போற்றி வணங்குகிறார்கள்.
ம்.
நவகிரக சன்னதிகள் என்பது பொதுபான்மையா நவகிரக சன்னதிகள் என்பது பெருமாள் கோவில்ல ரொம்ப இருக்கிற கஷ்டம்.
பெருமாள் இருக்காது.
அந்த அடிப்படையில மதுரையில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் சங்கம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே இருக்கக்கூடிய கூடலழகர் பெருமாள் கோவிலிலே நவகிரக சன்னதி உண்டு.
ம்.
அப்ப ஒரு இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் மானசீகமாக அந்த மதுரையில் இருக்கக்கூடிய கூடலழகர் பெருமாள் கோயிலிலே சென்று பெருமாளை, தாயாரை, ஆழ்வார்களை தரிசனம் செய்துவிட்டு அங்குள்ள நவகிரகத்தை வணங்கி அங்கே உள்ள சனி பகவானை வணங்கி முறையான தான தர்மங்களை செய்து வந்தால் திருஷ்டி பாதிப்பு வராது, உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இந்த சனி பயிற்சியினால் சர்வ நிச்சயமாக உன்னதமான அனுகூலங்களை பெறுவீர்கள்.
ம்
தினசரி ஆஞ்சநேயர் திருநாமத்தையும் அந்த நாராயணனுடைய திருநாமத்தையும் சொல்லி வாருங்கள். ரிஷபராசிக்காரர்கள் ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் சனீஸ்வர பகவானே நமோ நமக அப்படின்னு சொல்லி வாங்க. நிச்சயம் சர்வ நிச்சயம் மாற்றங்கள் நடக்கும்.
ஓகே. இப்போ ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு உண்டான அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்க போகுதுன்றதை ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை.